இன்றைய முக்கிய செய்திகள். நேதாஜி பிறந்த தினம். முதல்வர் சபாநாயகர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. மலர் கண்காட்சி பிப்ரவரி 7ஆம் தேதி துவக்கம். புதுச்சேரி அரசு அறிவிப்பு. கல்வே காலேஜ் திறப்பு எப்போது? மாணவர்கள் எதிர்பார்ப்பு. இனி விரிவான செய்திகள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தநாளை ஒட்டி அரசு சார்பில் அவரது சிலைக்கு கவர்னர், முதல்வர், சபாநாயகர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி லாசுப்பேட்டை உழவர் சந்தை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் rangasamy, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மறைந்த பாரத ரத்னா சுதந்திர போராட்ட வீரருமான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் 128வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை தொகுதியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் செல்வகணபதி எம்பி, துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, பொதுச் செயலாளர் மௌலிதேவன், தாமரை செல்வி, தமிழ்மாறன், வெற்றிச்செல்வன், நாகேஸ்வரன், லதா, ரஞ்சித், மகேஷ் ரெட்டி மற்றும் மூத்த நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உழவர்கரை மாவட்ட தலைவரும் முன்னாள் ராணுவ வீரருமான உலகநாதன் சிறப்பாக செய்திருந்தார். மேலும் லாஸ்பேட்டை தொகுதி தலைவர் பன்னீர்செல்வம், காலப்பட்டு தொகுதி தலைவர் அசோக்குமார், காமராஜர் நகர் தொகுதி தலைவர் கோகுலகிருஷ்ணன் உடனிருந்து சிறப்பித்தனர்.
வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வங்க தேச சிங்கத்திற்கு எங்க தேச.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தநாளை ஒட்டி congess கட்சி சார்பாக அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தநாளை ஒட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகே உள்ள அவரது சிலைக்கு congess கட்சி சார்பாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தலைமையில் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக congess கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, congess முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், மகிளா congess மற்றும் சிறப்பு அழைப்பாளர் ரமா வைத்தியநாதன் மற்றும் congess கட்சி மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
மேலும் இதில் கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், congess கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான தவணைத் தொகை ஆணையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசின் குடிசை மாற்று வாரியம் மூலம் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் 1,20,000 வீதம் மொத்தம் 44,20,000 ரூபாய் வீடு கட்டுவதற்கான இரண்டாம் மற்றும் மூன்றாம் தவணைத் தொகையை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டும் தொகைக்கான ஆணையை வழங்கினார். இதில் குடிசை மாற்று வாரிய செயற்பொறியாளர் சுந்தரராஜன், உதவி பொறியாளர் ரவி, இளநிலை பொறியாளர் அனில்குமார், பகுதி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, விவசாய அணி அமைப்பாளர் குணசேகரன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், விவசாய அணி துணை அமைப்பாளர்கள் கோபி, ராமதாஸ், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காலி, ஆதி திராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஏழுமலை, அக்பர், காளிதாஸ், மில்ச்சி முருகன், ரபீக், ராஜா, முகமது, மனோகர், தட்சிணாமூர்த்தி, ராஜேந்திரன், சுரேஷ், முகமது சுல்தான், தயாளன், பாலு, கமல் பாஷா, ரகுராம், பாலமுருகன், அன்புநிதி, அருள்மணி, காசிநாதன், ராமஜெயம், கோவிந்தசாமி, சந்துரு, வெங்கடாஜலபதி, வேல்முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். 50,000 மலர் செடிகளுடன் காட்சிக்கு மலர் காய் கனி கண்காட்சி பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தொடங்குகிறது. தாவரவியல் பூங்காவில் ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் 35வது மலர் காய் மற்றும் கனி கண்காட்சி வரும் 7ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் பிரம்மாண்டமாக நடத்த ஏற்பாடுகளை வேளாண் துறை செய்து வருகிறது. புதுச்சேரி அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் விழா மற்றும் மலர் காய் மற்றும் கனி கண்காட்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் வேளாண்மை, தோட்டக்கலை மற்றும் அதனை சார்ந்த நிறுவனங்கள் தங்களின் புதிய கண்டுபிடிப்புகள், விதைகள், உயிர் உரங்கள், பயிர் பாதுகாப்பு முறைகள், இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள், புதிய திட்டங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை அரங்கங்களில் காட்சிப்படுத்தி வருகின்றன. அதன்படி இந்த ஆண்டிற்கான வேளாண் விழா மற்றும் 35வது மலர் காய் மற்றும் கனி கண்காட்சி வரும் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் 50,000த்திற்கும் மேற்பட்ட மலர் செடிகள் காட்சிக்கு வைக்கப்பட உள்ளது. பல்வேறு நிறுவனங்கள் மட்டுமின்றி விவசாயிகள், பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் தோட்டக்கலை ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து தங்களின் படைப்புகள் மற்றும் செயல்பாடுகளை காட்சிப்படுத்த உள்ளனர்.
வேளாண் விழாவில் கொய் மலர்கள், தொட்டி வளர்ப்பு, மலர் அலங்காரம், காய்கறிகள், பழ வகைகள், தென்னை, மூலிகைச் செடிகள், பழத்தோட்டங்கள், காய்கறி சாகுபடி, வயல்கள், அலங்கார தோட்டம், மாடித்தோட்டம், வீட்டு காய்கறி தோட்டம் மற்றும் ரங்கோலி ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. போட்டிகளில் அதிக புள்ளிகள் எடுப்பவர்களுக்கு மலர் ராஜா, மலர் ராணி பட்டம் வழங்கப்படும். மேலும் இந்த ஆண்டு பள்ளி மாணவர்கள் மட்டும் பங்கு பெறும் ரங்கோலி, வினாடி வினா மற்றும் கட்டுரை போட்டிகள் நடக்கிறது. கண்காட்சியில் பங்கு பெறும் விவசாயிகள் புதிய தொழில்நுட்பங்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் விவசாய கருத்தரங்குகள் மற்றும் உயரக நடவு கன்றுகள் விற்பனை செய்யப்படுகிறது. இவற்றுடன் தனியார் நிறுவனங்களின் விற்பனை நிலையங்கள் மற்றும் உணவகங்கள் செயல்பட உள்ளது. மலர் கண்காட்சி துவங்குவதை ஒட்டி தாவரவியல் பூங்காவில் ஆயத்த ஏற்பாடுகளை வேளாண் துறை முழுவீச்சில் முடுக்கிவிட்டுள்ளது. தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டார். தொல்லியல் துறை சார்பில் தயாரிக்கப்பட்ட இரும்பின் தொன்மை நூலை முதல்வர் வெளியிட்டார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் பேசியதாவது: தமிழர்களுடைய தொன்மையை உலகுக்கு கூறும் மாபெரும் ஒரு ஆய்வு பிரகடனத்தை இப்போது நான் அறிவிக்கப் போகிறேன். இங்கு கூடி இருப்பவர்களும் நேரலையில் இதை பார்த்து கொண்டிருப்பவர்களும் கவனமாக கேட்கவும். தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியது. இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலகுக்கே திரும்பவும் கூறுகிறேன். தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியது என்ற மாபெரும் ஆய்வு பிரகடனத்தை இந்நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன். 5300 ஆண்டுகளுக்கு முன்பே உருக்கு 5300 ஆண்டுகளுக்கு முன்பே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் அறிமுகமாகிவிட்டது. இப்போது தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு 4000 ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கிறது. தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு அறிமுகம் ஆயிருக்கும் என்று உறுதியாக கூறலாம். இதை ஆய்வு முடிவுகளாகவே நான் அறிவிக்கிறேன். இதை ஆய்வு முடிவுகளாகவே நான் அறிவிக்கிறேன். தமிழக அரசால் தொல்லியல் துறையில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தின் தலைசிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. புனேவில் உள்ள பீர்பால் சகானி தொல் அறிவியல் நிறுவனம், அகமதாபாத்தில் இருக்கும் இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகிய தேசிய அளவிலான புகழ்பெற்ற ஆய்வகங்களுக்கும் பன்னாட்டு அளவில் உயரிய நிறுவனமான அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருக்கும் பீட்டா ஆய்வகத்திற்கும் மாதிரிகள் பகுப்பாய்விற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. தேசிய நிறுவனங்களில் OSL தேசிய நிறுவனங்களில் OSL பகுப்பாய்வுக்கும் பீட்டா ஆய்வகத்தில் கதிரியக்க கால பகுப்பாய்வுக்கும் ஒரே தாழியில் இருந்து மாதிரிகளை அனுப்பி வைத்தோம். இப்படியாக 3 நிறுவனங்களிடமிருந்து ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் பெறப்பட்டுள்ளது. தமிழக அரசின் தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செய்ததில் ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைத்துள்ளது. இப்பொழுது கிடைத்திருக்கும் கதிரியக்க கால கணக்கீடு மற்றும் OSL பகுப்பாய்வு கால கணக்கீடுகளின் அடிப்படையில் கிமு 3345 தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகம் ஆகிவிட்டது என்பது தெரிய வருகிறது. அதற்கான ஆய்வுகள் முடிவுக்கு வரப்பெற்றுள்ளது. இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் பேசினார்.
தமிழர்களுடைய தொன்மையை உலகத்துக்கு சொல்ற ஒரு மாபெரும் ஆய்வு பிரகடனத்தை இப்போ நான் அறிவிக்கப் போகிறேன். இங்கே கூடியிருக்கிறவங்களும் நேரலையில இந்த விழாவை பார்க்கக்கூடியவங்களும் கவனமாக கேளுங்க. தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு. இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே மறுபடியும் சொல்றேன், தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு என்ற மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி மணவெளி பகுதியிலுள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் அறிவியல் கண்காட்சியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை திறந்து வைத்தார். பின்னர் மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு அது குறித்து கேட்டு அறிந்து மாணவ செல்வங்களை பாராட்டினார். அறிவியல் கண்காட்சிக்கான படைப்புகளை பள்ளி ஆசிரியர்களுடன் இணைந்து மாணவ மாணவியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை சாந்தா, ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள் NSK Chezhiyan, Kalaivanan, Kamaraj, Dhanush, Senthil, SVS Kumaran, Panneer, Murali, Narasimhan, Aadhi, Arul, Ramajayam மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நற்பணி மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சீரமைக்கப்பட்ட பழமை வாய்ந்த கல்வே காலேஜ் பள்ளியினை விரைவில் திறந்து மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென சமூக அமைப்பினர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ளது வரலாற்று சிறப்புமிக்க கல்வே காலேஜ் என்று அழைக்கப்படும் கலவை கல்லூரி. 1875 துவங்கப்பட்ட இந்த பள்ளியில் பயின்ற பலர் இன்று நாட்டின் பல்வேறு இடங்களில் பணியாற்றி வருகின்றனர். ஒரு சிலர் வெளிநாடுகளிலும் பணியாற்றி வருகின்றனர். புதுச்சேரியின் முக்கிய தலைவர்களான வ. சுப்பையா, பாருக் மரக்காயர் ஆகியோர் இப்பள்ளியில் பயின்றவர்கள்.
பிரெஞ்சு கட்டிடக்கலையை கொண்ட இந்த கட்டிடம் பல்வேறு புயல் மழைகளை தாங்கி கம்பீரமாக இருந்த நிலையில் 2014இல் இந்த பள்ளி கட்டிடம் சேதமடைந்தது. இதனையடுத்து 2014இல் இதனை ஆய்வு செய்த பொதுப்பணித்துறை குழுவினர் அப்பள்ளியில் பயின்ற மாணவர்களை வேறு பள்ளிக்கு மாற்றினர். இதனையடுத்து கடந்த 2021இல் 4.75 கோடியில் இப்பள்ளியை சீரமைப்பு பணி துவங்கப்பட்டது. இந்நிலையில் பணிகள் முழுமையாக முடிவடைந்த 3 மாதங்களுக்கு மேலான நிலையில் பள்ளியை திறக்காமல் கிடப்பில் போட்டுள்ளனர். மேலும் இப்பள்ளி மாணவர்கள் வேறு அரசு பள்ளியில் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பணிகள் முடிந்து தயாராக உள்ள இப்பள்ளியை விரைவாக திறக்க வேண்டுமென பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், சமூக அமைப்பினர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி சாரம் மார்க்கெட் அமைந்துள்ள பொதுப்பணித்துறை அரசு குடிநீர் வாங்க வரும் மக்கள் வரும் இடத்தில் அங்கு விறகு கடை நடத்தும் முருகன் என்பவர் செப்டிக் டேங்க் தண்ணீர் வெளியே செல்லாதவாறு விறகுகளை அடைத்து வைத்துள்ளார். அதனால் அங்குள்ள கடைகள் மற்றும் குடிநீர் பிடிக்க வரும் மக்கள் வழுக்கி விழுகிறார்கள். அது மட்டுமின்றி துர்நாற்றம் அதிகமாக வீசுவதால் அங்கு யாராலையும் கடை நடத்த முடியவில்லை. இது சம்பந்தமாக நகராட்சி ஆணையரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என வேதனையுடன் பொதுமக்கள் கூறுகின்றனர். புதுச்சேரி அரசு மக்களுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு நோய் தொற்று வராமல் பாதுகாக்கும் நிலையில் சாரம் மார்க்கெட்டில் செப்டிக் டேங்க் குடிநீர் மற்றும் உணவகம் இருக்கும் இடத்தில் தேங்கி நிற்பதால் மக்களுக்கு கொசு பாதிப்பு அதிகமாக உள்ளது. வயதானவர்கள் வழுக்கி விழுந்து உடல்நலம் சரியில்லாமல் ஆகிறது. துர்நாற்றத்தால் குடிநீர் பிடிக்க வரும் மக்கள் அஞ்சுகின்றனர். எனவே இதை உடனடியாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் அவர்கள் கவனத்திற்கு எடுத்துச் சென்று சரி செய்து தருமாறு பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். இல்லை என்றால் மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் விதத்தில் அப்பகுதியில் உள்ள கடை வியாபாரிகள் சாலை மறியலில் ஈடுபட உள்ளோம் என கூறினார்கள். உடனே நகராட்சி ஊழியர்கள் சரி செய்ய வேண்டுமென மக்களின் கோரிக்கையாக உள்ளது. புதுச்சேரி நலவழித்துறை அரியூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக 100 நாள் காசநோய் விழிப்புணர்வு திட்டத்தின் கீழ் மார்பக எக்ஸ்ரே முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் காசநோயால் பாதிக்கப்படும் இருமல் மற்றும் சளி உள்ள 225 பேருக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. இம்முகாமை அரியூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவ அதிகாரி சுகந்தி அவர்கள் துவக்கி வைத்தார். மேலும் முகாமில் மருத்துவ அதிகாரிகளான ராம் பிரசாத், அபிநயா, பிரகாஷ் ஆகியோர் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கினர். இதையடுத்து அரியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் காசநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி மற்றும் பேச்சுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
இதைத் தொடர்ந்து அரியூர், அனந்தபுரம், பங்கூர் கிராமங்களில் இலவச காசநோய் முகாம்கள் நடைபெற்றது. இம்முகாமில் கிராமப்புற செவிலியர்களான அங்காள ஈஸ்வரி, வைஜெயந்தி, கிரிஜா, நித்யா, மல்லிகா மற்றும் IEC அதிகாரி மணிமாறன், ஞானசெல்வி, வெண்ணிலா மற்றும் ஆஷா ஊழியர்கள் கோமதி, கௌசல்யா, இளவேணி ஆகியோர் முகாமில் கலந்து கொண்டனர். முகாமில் காசநோய் விழிப்புணர்வை வலியுறுத்தி மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரியூர் ஆரம்ப சுகாதார நிலைய ஊழியர்கள் சிறப்பாக செய்தனர். உருளையன்பேட்டை பகுதியில் 25 லட்சம் மதிப்பில் அங்கன்வாடி கட்டிடம் கட்டும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு பகுதியான முல்லைநகர் பாண்டியன் வீதி பகுதியில் புதிதாக அங்கன்வாடி மையம் கட்டிடம் கட்டுவதற்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதுச்சேரி நகராட்சி மூலம் அங்கன்வாடி மையம் ரூபாய் 25 லட்சம் செலவில் கட்டப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜையை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு பூஜை செய்து துவக்கி வைத்தார். விழாவில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, நகராட்சி செயற் பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளநிலை பொறியாளர் குப்புசாமி மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள், பிரமுகர்கள், மகளிர்கள், இளைஞர்கள், அப்பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். பிரெஞ்சு வாழ் தமிழர் நல இயக்கம் மற்றும் இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாக அரியாங்குப்பம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். புதுச்சேரி அரியாங்குப்பம் பிரெஞ்சு வாழ் தமிழர் நல இயக்கத்தின் சார்பாகவும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாகவும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்த அமைப்புகள் பல ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் பிரான்ஸ் சந்திரமௌலி அவர்கள் சார்பாக அவரது தந்தை சிவபெருமாள் அவர்கள் பள்ளிக்கு கண்காணிப்பு தொலைக்காட்சி பெட்டியை வழங்கினார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொகுதி செயலாளர் சுகதேவ், ஜெயச்சந்திரன், ஜெகன், அன்பு, சுதாகர், நேவி, கார்த்திக், ராஜா, பிரான்ஸ் தினேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் மாணவர் அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கி சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர் தந்தை பெரியார் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் மகேஷ்குமார் மற்றும் பிரபு ஆகியோர் செய்திருந்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் நிறுவனருமான கேசவன் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி நாராயணசாமி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் அரசு கொறடா சட்டமன்ற உறுப்பினரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் நிறுவனருமான கேசவன் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகி நாராயணசாமி கேசவன் தலைமையில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது.
முன்னதாக உழவர்கரை பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட தக்கக்குட்டை, ஜவஹர் நகர், புதுநகர், பிச்சை வீரன்பேட், கம்பன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தநாளை ஒட்டி இன்று லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு பெரிய காலாப்பட்டு நேதாஜி இளைஞர் நற்பணி மன்ற தலைவர் வழக்கறிஞர் இளங்கோவன் மற்றும் சிறப்பு தலைவர் சசிகுமார் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நேதாஜி இளைஞர் மன்ற உறுப்பினர்கள் கதிரவன், விமல், சர்க்குரு, ராஜேஷ், தினகரன், வினோத், சுபாஷ், ராமச்சந்திரன், பொன்ராஜ், ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அவர்கள் இனிப்புகள் வழங்கினர். தொடர்ந்து அகில இந்திய ஜனநாயக இளைஞர் சங்கம் சார்பில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு SUCI communist கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் தோழர் லெனின் துரை தலைமை தாங்கினார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு மூத்த தோழர் சண்முகம் மாலை அணிவித்தார். நிகழ்ச்சியில் AIUTUC மாநில செயலாளர் தோழர் சிவகுமார், துணைத் தலைவர் சீனி என்கிற சிவசங்கர், அகில இந்திய இளைஞர் சங்க தலைவர் சுதாகர், கவிஞர் தமிழ் ஒலி கல்வி வட்டன் செல்வன், ஞானி, ராமமூர்த்தி, ராமசாமி, வைத்தியநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து நேதாஜி ஒப்பந்ததாரர் நலசங்கம் சார்பில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளை ஒட்டி லாஸ்பேட்டையில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் கார்த்திகேயன், தலைவர் பூபாலன், செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் மனோகர், துணை செயலாளர் விக்னேஷ், துணை பொருளாளர் பாபு, செயற்குழு உறுப்பினர்கள் பழனிதாஸ், சிவகுமார், இளங்கோவன், சண்முகம், ஐயனார், பாலசுப்ரமணியன், கிருஷ்ணகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் புதுச்சேரி லாசுப்பேட்டை இந்தியன் வங்கி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆட்டோ நிலையத்தின் சார்பாக தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆட்டோ நிலைய பொதுச் செயலாளர் கமல்தாஸ், கௌரவ தலைவர் சந்திரசேகர், தலைவர் ஹஜ் முகமது, துணைத் தலைவர் ஐயப்பன், செயலாளர் விநாயகவேலன், துணை செயலாளர் சண்முகம், பொருளாளர் சசி, துணை பொருளாளர் ராஜா மற்றும் உறுப்பினர்கள் ஷாஜகான், சங்கர், செல்வநாதன், சிவா, தமிழரசன், ராஜா, சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் நமது தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்தநாளை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. இதில் தேசிய கொடியினை புதுச்சேரி மாநில சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறையின் அதிகாரி உயர்திரு டாக்டர் இளங்கோவன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியை நமது தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் முன்னாள் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியினை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வீரமங்கை வேலுநாச்சியார் அமைப்பின் நிறுவன தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற கலால்துறையின் ஆய்வாளர் கலைவரதன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் நேதாஜியை பற்றி சிறப்புரையாற்றிய ஸ்ரீராம் IAS அகாடமியின் நிறுவனத் தலைவர் உயர்திரு டாக்டர் வெற்றி செல்வன் மற்றும் கலை முதியோர் இல்லத்தின் நிறுவன தலைவி கலைவாணி கணேசன் மற்றும் சமூக ஆர்வலர் இன்பசேகரன் மற்றும் சமூக ஆர்வலர் பாரதி மற்றும் சாந்தி மற்றும் சத்யா குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியில் நேதாஜி மையத்தின் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் நேதாஜி மாணவர்கள் செய்திருந்தனர். முத்துப்பிள்ளைப்பாளையம் புதுநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கழுத்துமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் இரண்டாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் கொம்புயன் முத்துப்பிள்ளைப்பாளையம் புதுநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கழுத்துமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் 4ஆம் ஆண்டு குடமுழக்கு நிறைவு விழா மற்றும் 2ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் நேற்று நடைபெற்றது. இதில் முன்னதாக காலை விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், கலச பூஜை, பூர்ணாகுதி செய்து கலசாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை அருள்மிகு ஞான வைத்தியநாத சுவாமிக்கும் ஸ்ரீ கழுத்துமுத்து மாரியம்மனுக்கும் கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் அருள்மிகு ஞான வைத்தியநாத சுவாமி ஆலயத்திலிருந்து மாப்பிள்ளை அழைப்பு நடைபெற்று யாக பூஜைகளுடன் வஸ்திரம் சாத்துதல், மாலை மாற்றுதல், திருமாங்கல்ய தானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து இவ்விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் செயலாளர் சங்கர், பொருளாளர் தமிழ்ச்செல்வம், துணைத் தலைவர் கன்னியப்பன், துணை செயலாளர் வீரப்பன், துணை பொருளாளர் சூரியகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள்.
நேதாஜி பிறந்த தினம். முதல்வர் சபாநாயகர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. மலர் கண்காட்சி பிப்ரவரி 7ஆம் தேதி துவக்கம். புதுச்சேரி அரசு அறிவிப்பு. கல்வே காலேஜ் திறப்பு எப்போது? மாணவர்கள் எதிர்பார்ப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.